ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பங்குனி உத்திரம். எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. முருகனை பார்த்துட்டு வந்துட்டீங்களா? வீட்டில் சாமி கும்பிட்றவங்களும் சாமி கும்பிட்டுருப்பீங்க. ஆனால் நான் கோயிலுக்கெல்லாம் போகலை ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இங்கே பக்கத்துலேயே தான் எனக்கு வந்து ரத்னகிரி முருகர் கோயில் இருக்குது. ஆனாலும் நான் எப்பவும் போவேன். ஆனால் இன்றைக்கி போக மாட்டேன். இன்றைக்கினா ஃபுல் கூட்டம் இருக்கும், அதனால் இன்றைக்கி போக மாட்டேன். நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு நியூ இயர், அதனால் நான் நாளான்னைக்கும் போக மாட்டேன். முடிஞ்சால் செவ்வாய்க்கிழமை தான் ஃப்ரெண்ட்ஸ் போவேன். எனக்கு வந்து முருகர் கூட உட்காந்து பேசணும். போயிட்டு அவசர அவசரமாக எல்லாரும் இப்படி இப்படி சுற்றி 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 கும்பிட்டு வர மாதிரி என்னால் கும்பிட முடியாது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து செவ்வாய் வந்து எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நல்ல தன்மைன்னு சொல்லுவோம் ஜாதகத்தில். எங்கள் கேபி முறைப்படி ஜாதகத்தில் நல்ல தன்மை, வல்லத்தன்மை, கெட்ட தன்மை, தந்திரத்தன்மைன்னு 4 தன்மைகள் சொல்வோம். அதில் வந்து எனக்கு செவ்வாய் ரொம்ப நல்ல தன்மையோட இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எனக்கு வந்து முருகர்கிட்ட ஒன்றுமே பேச வேண்டாம். போய் கோயில் சுற்றிட்டு நேராக அவருக்கு முன்னாடி அந்த கொடிமரத்துக்கு பக்கத்தில் போய் உட்காந்துப்பேன். உட்காந்தா அந்த கோயிலில் முருகர் தெரிவார். இங்கிருந்து பார்த்தாலே முருகர் தெரிவார். அப்படியே கொஞ்ச நேரம் கும்பிட்டு, கையெடுத்து கும்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்துட்டு அவரையே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காந்துட்டு இருந்துட்டு ஏந்திரிச்சு வந்துடுவேன். இவ்வளவு இப்படி தான் நான் முருகரை கும்பிடுவேன். ஆனால் இது வந்து எனக்கு நாளைக்கு இன்னைக்கு காலையில் போயிருந்தாலும் கிடைக்காது, நேற்று சாயந்தரம் போயிருந்தாலும் கிடைச்சிருக்காது, நாளைக்கு இதன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு போனாலும் எனக்கு கிடைக்காது. அதனால் எல்லாரும் கும்பிட்டு போட்டோம், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாரும் கும்பிட்டு போனதுக்கப்புறம் நான் செவ்வாய்க்கிழமை காலையில் போயிட்டு போய் அவர் முன்னாடி உட்காந்துப்பேன். உட்காந்துட்டு நான் இதெல்லாம் சொல்லுவேன். நான் சென்னை போயிட்டு வந்ததெல்லாம் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி சென்னை போனேன், அங்கே வடபழனி வந்து உன்னை பார்க்கணுன்னு நினச்சி ஆசைப்பட்டேன், முடியல. அதுக்காகலாம் எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. இங்கே பார்த்தாலும் எனக்கு அதே முருகர் தான், அங்கே பார்த்துருந்தா ஒரு வடபழனிலையும் வந்து உன்னை பார்த்துட்டோம் அப்படிங்கிற சந்தோஷம் இருந்திருக்கும். ஆனால் வருத்தம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கடல் அது கடல் பார்த்தேன் அப்படிங்கிறது, மெரினா போனேன், கடல் பார்த்தேன், இந்த மாதிரி டிவிக்கெல்லாம் போனேன். நான் போன இடத்துலயெல்லாம் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் நல்லா பேச முடிஞ்சது. அங்கே இருக்கவங்கெல்லாம் எனக்கு நல்லா ஒத்துழைச்சாங்க, இதுக்கெல்லாம் நன்றிப்பா, நீ தான் இதையெல்லாம் எனக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லி நான் கும்பிட்டு எல்லாமே நான் சொல்லுவேன். என்ன பண்ணேன் ஏது பண்ணேன் எல்லாம் சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் அவர் கூட இருந்து பேசிட்டு அப்புறம் கிளம்பி வருவேன். அதுதான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு முருகரை கும்பிட்ட மாதிரி இருக்கும். அப்படியே கூட்டத்தில் போய் அடித்து பிடிச்சி நின்று கசக்கசன்னு தள்ளிட்டு வாங்கிட்டு அங்கே அந்த கொடிமரத்து பக்கத்தில் போய் உட்காந்துக்கலான்னு பார்த்தா அங்கே இடமே இருக்காது, ஃபுல்லாக நின்றுட்டு இருப்பாங்க. சரி, அவ்வளோ இது பண்ணி எனக்கு பார்க்குறது அப்படிங்கிறது எனக்கு திருப்தி இருக்காது. அதனால நான் செவ்வாய்க்கிழமை போனேன்னா கண்டிப்பாக எனக்கு அந்த இடம் இருக்கும், அங்கே போய் உட்காந்துப்பேன்.
போய் சுற்றி கும்பிட்டு ஆராதனை காட்டுவாங்க. அதை தொட்டு கும்பிட்டு சுற்றி கும்பிட்டு பூ கொடுப்பாங்க, சந்தனம் குங்குமம் தீர்த்தம் கொடுப்பாங்க. எல்லாரும் செய்கிற வேலையை எல்லாமே முடிச்சுட்டு போய் கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து அவர் கூட பேசிட்டு வருவேன். இப்படி தான் நான் எந்த நாளுமே, உத்தரமாக இருந்தாலும் சரி, சஷ்டியாக இருந்தாலும் சரி, இல்லை ஏகாதசியாக இருந்தாலும் சரி, எந்த கோயிலுக்கு போனாலும் நான் அப்படி தான் சாமி கும்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு நாட்கள் எப்பாவது போகிறப்போ நான் சொன்ன மாதிரியும் அங்கே போய் முருகன் முன்னாடி உட்காந்து கும்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.